புலப்படத்தில் பிழைகள் வந்து விட்டால் அவற்றையெல்லாம் வந்து சர்வேல பராமரிப்பு சர்வே, மெயின்டெனன்ஸ் சர்வே துறை இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம். மாவட்ட அளவில் நில எடுப்பு நடக்குது, லேண்ட் அக்விசேஷன் நடக்குது. இப்போ வந்து 8 வழிச்சாலை எடுக்கிறாங்க, பரந்தூரில் எடுக்கிறாங்க. இது போல் எதாவது எடுக்கிறாங்கன்னா இவங்க கிட்ட போய் சொன்னாதான் கலெக்டரு, மாவட்ட அளவில் இருக்கிற சர்வே இன்ஸ்பெக்டர், அன்னைக்கு ஒரு ரேஞ்சில் உட்காண்டிருந்த சர்வே இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸராக இருப்பார். அந்த சர்வே இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னால் அவர் ஒரு ஏடி, அங்கே அதுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பார், இணை இயக்குனர். இவர்களெல்லாம் தான் போய் இடத்த பார்த்து சிப்காட்டுக்கு இவ்வளோ இடத்த எடுத்து அளந்து எடுத்து கொடுக்குற வேலைகளை, இந்த அளந்து எடுத்து கொடுக்குற வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கும் செய்கிறாங்க, சாமானியர்களுக்கும் செய்கிறாங்க. இதுதான் அவர்களுடைய வேலை. இப்போ இதில் இந்த பதிவுருக்களில் தவறுகள் நடந்து விட்டது. சர்வே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சர்வே சட்டம் 10ல் என்ன சொல்லுதுன்னா, தாவா இனங்கள் ஒரே இடத்துக்கு 2-3 பேர் சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா அது வந்து நிலுவைன்னு போட்டுட்டு நீங்கள் பாட்டு கிளம்பிருங்கன்னு சொல்லுது. சர்வே சட்டம் 10ல் ஒரு இடத்துக்கு 2-3 பேர் வேலை பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அளந்துட்டீங்க, உரிமையாளர் பேரை மட்டும் போடாதீங்க, நிலுவைன்னு போட்டு நீ கிளம்பிடுங்க. அல்ல நீங்கள் சம்மன் போட்டு விசாரிங்க. நீங்கள் சம்மன் போட்டு விசாரிச்சதில் உங்களுடைய சம்மனில் என்ன நடக்குதோ, உங்களுக்கு எப்படி சொல்ல வர்றது, அந்த சம்மனில் வந்து எப்பா இந்த மாதிரி இப்போ நான் அளக்க வந்தேன், இந்த இடத்த அளக்க வந்தேன், இந்த அளக்கிறதுல வேற ஒருத்தர் ஓனர்ஷிப் கொண்டாடுறாரு, தாவா கொடுத்துருக்காரு, நீங்கள் உங்கள் பேப்பரை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு நான் அந்த மதிய சாட்டர்டே ஆனால் விசாரணை நடக்கும்னு சொன்ன பாருங்க, அந்த இடத்துல அவர் முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அவர் அந்த நேரத்தில் ஆவணங்களை பார்த்து அவர் வந்து குறிப்பிடலாம், இவர் பேரை நான் போடுறேன், அதற்கான விளக்கம் இது அப்படின்னு காரணங்களையும் அவர் வந்து எழுதலாம். இந்த விளக்கங்கள் காரணங்களை எல்லாம் அவர் வந்து அதில் எழுதி பெயரை குறிப்பிடலாம். அப்போது சர்வே நடக்கும் காலத்திலேயே அவர் விசாரணை செய்து பெயர் குறிப்பிடுற ஒரு சாராம்சம் இருந்தது. அப்படி இல்லை என்றால் பெயரை மட்டும் வந்து ரத்து பண்ணிட்டு, பெயரை மட்டும் ரத்து பண்ணிட்டு மாற்றி எழுதிட்டோ இல்லை பேர் எழுதிட்டோ போயிடுவாங்க. தவறுகள் நடந்துச்சுன்னா இப்போ நீங்கள் வந்து பராமரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சர்வே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மூன்று வருடங்கள் ஒரு சர்வே முடியுது என்றால், ஒரு சர்வே முடிந்ததுலேருந்து 3 ஆண்டுகள், ஒரு சர்வே முடிந்ததுலேருந்து 3 ஆண்டுகளுக்குள்ளே போய் நீங்கள் அப்பீல் போகணும். உங்கள் ஊரில் 87ல் UDR முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் 3 ஆண்டுகளுக்குள்ளே என் பேரை போடலை, என் பேர் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றம் நாடலாம். நீதிமன்றம் நீங்கள் நாடலாம். நாடி உரிமை பிரச்சனைகளை நீங்கள் வந்து தீர்த்து கொள்ளலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவ்வளோ நாள் விட்டுட்டோம், 2000ல் விட்டுட்டோம், 2010ல் விட்டுட்டோம், 95ல் விட்டுட்டோம். சார் இப்போ தான் சார் விலை ஏறி போச்சு, இப்போ தான் விழிப்புணர்வு வந்திருக்கு. சமூக ஊடகங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு சாமானியர்கள் மனு எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு, ரைட்டுங்களா? இப்போ நிறைய ஆகிப்போச்சு, அதனால் இவ்வளோ லேட் ஆகிப்போச்சு சார்னா இப்போ என்ன பண்ணுறதுக்கு வழி இருக்குதுன்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் கரெக்ஷன் பண்ணணும்னா அரசாணை 385 385 அரசாணை 385 கீழ் 17/8/2004 போடப்பட்ட அரசாணை. அதில் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மேல்முறையீடு செய்தால் அதில் rectification of the defects on the updating data, சிறு சிறு பிழைகளை சரி செய்து தருவார்கள். உரிமையெல்லாம் சரி செஞ்சு தர மாட்டாங்க, சிறு சிறு பிழைகளை சரி செய்து தருவார்கள் என்பதை நம்ம பார்த்துக்கணும். அதை இப்போ முறையாக மனு எழுதணும். நாங்கள் வீடியோவில் நிறைய பேர்கிட்ட சொல்கிறோம், அண்ணே இது போல் வந்து யூடிஆரில் வந்து டிஆர்ஓக்கு மனு கொடுக்கணும், டிஆர்ஓக்கு மனு கொடுக்கணுன்ட்டு. இந்த மனு என்பது வேறு, வழக்கிடுதல் என்பது வேறு, மேல்முறையீட்டு மனு என்பது வேறு. ரெண்டுத்துக்கும் சட்ட அந்தஸ்து வேற வேற. நீங்கள் போயிட்டு முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்றீங்க, கலெக்டர்கிட்ட கொடுத்துட்றீங்க, அவையெல்லாம் வெறும் கிரிவன்ஸாக விவோ வந்து அதெல்லாம் முடிக்கப்பட்டு விடு, மாற்ற மாட்டான். கிரிவன்ஸ் மனு வேற, மேல்முறையீட்டு வழக்கு வேற. மனு வேற, பெட்டிஷன் வேறு, மேல்முறையீட்டு அப்பீல் பெட்டிஷன் வேறு. அப்போது ஒரு மனு எழுதும் போது தமிழகம் முழுக்க நான் போகிறேன், படித்தவங்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும், அங்கே மனு கொடுத்தேன் சார், இந்த வேலையை நடக்கலை சார், இங்கே மனு கொடுத்தேன் சார். நீங்கள் தான் வந்து மனு கொடுத்தா உடனே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன அது யூடிஆரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நடைமுறை. நீங்கள் முதல்ல வந்து அது ஒரு அப்பீல் வழக்கு அப்படின்னு நினைக்கணும். அந்த அப்பீல் வழக்குன்னு யாரும் நினைக்கிறது இல்லை, ரைட்டுங்களா? முதல்ல வந்து ஒரு வழக்கு எப்படி எழுதணும், ஒரு மனு எப்படி எழுதுவீங்க? ஒரு முதல்ல மனுதாரராகிய நீங்கள் அந்த மனுதாரரில் அளவு பிழை வந்தால் பக்கத்து இடத்துல போயிட்டா அல்ல வேற ஆள் பேர் அதில் பட்டால சேர்ந்துட்டா அப்போ எதிர்மனுதாரர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு எதிர்மனுதாரர்கள் பேரை சேர்க்கணும். நீங்கள் பாட்டு அளவு பிள்ளைன்னு எதிர்மனுதாரர்கள் பேரையே சேர்க்காம நீங்கள் பாட்டு மனுவை கொடுத்துட்டு மாற்றலைன்னு சொல்லக்கூடாது. நாளைக்கு வந்து நீங்கள் ஏதோ சொல்லி கூட நீங்கள் ஏதோ மாற்றிட்டா கூட என்னை கேட்காம நீ எப்படி மாற்றலாம், என்னுடைய கருத்துரு பெறாமல் நீங்கள் எப்படி மாற்றலாம், அது செல்லாதுன்னு சொல்லி அவன் நாளைக்கு வரலாம். அப்போ முறையாக அதில் இருக்கிற ஆப்போசிட் பார்ட்டிக்கு, நெசசரி பார்ட்டிக்கு நீங்கள் வந்து எதிர்மனுதாரராக அவங்கள சேர்க்கணும். அதுக்கப்புறம் இந்த நத்தம் நிலவரி திட்ட தாசில்தார் இந்த நில உடைமை UDR நடத்துனார்ல, அவரை ஒரு ஆப்போசிட் பார்ட்டியை சேர்க்கணும். இப்போ அவங்கள கலைச்சிட்டாங்க. அவங்கள கலைச்சிட்டு அதுக்கு பதிலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ எல்லாமே வந்து இப்போ கோட்டாட்சியரே பார்க்குறாரு. அந்த அதிகாரம் ஒரு நில உடைமை மேம்பாட்டு திட்ட அதிகாரத்தோட இது வந்து கோட்டாட்சியருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போது நீங்கள் எதிர்மனுதாரராக அந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தோட தாசில்தார் பேரை போடணும். இப்போ உங்களுக்கு உதாரணத்திற்கு குறிஞ்சிப்பாடி தாலுகா, இப்போ அன்னைக்கு அது பண்ருட்டி தாலுகா, அன்னைக்கு நில உடைமை மேம்பாட்டு திட்டம் நடந்தது பண்ருட்டி தாலுகா அது அலுவலர்னு அதில் போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் இப்போ மனு எழுதும் போது தற்பொழுது இது குறிஞ்சிப்பாடி மாவட்டம், அன்று பண்ருட்டியில் இருந்தது, பண்ருட்டி நில உடைமை மேம்பாட்டு திட்ட அலுவலர் இதில் எதிர்மனுதாரராக நான் சேர்க்குறேன்னு நீங்கள் சேர்க்கணும். ஒரு வழக்கில் மனுதாரர் எதிர்மனுதாரர் எப்படி சேர்க்குறீங்களோ அதுபோல் அவர்களை எல்லாம் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்து பார்வையில் அரசாணை 385 நீங்கள் காட்டணும். அரசாணை 385 நீங்கள் சொல்லணும். அதற்கு பிறகு இன்னொரு முக்கியமான அரசாணை நில நிர்வாக ஆணையர் கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு மேல்முறையீட்டு வழக்கை 180 நாள்களுக்குள்ள முடிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அந்த மேல்முறையீட்டு வழக்கோட சர்க்குலர் வந்து நில நிர்வாக ஆணையர் அலுவலகம் நாக்கா எண் R1 25632/2022, அதாவது R1/25632/2022 17/7/2023 நில நிர்வாக ஆணையருடைய 17/7/2023 தேதியிட்ட உங்களுக்கு R1 25632/2022 இந்த சுற்றறிக்கை 6 மாதத்துக்கு மேலே ஒரு மேல்முறையீட்டு வழக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, முதல்ல இந்த 385 ஜீவோ எடுத்துக்கணும், இந்த சர்க்குலர் எடுத்துக்கணும். இது ரெண்டும் நீங்கள் பார்வையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நீங்கள் தான் ஓனர் அப்படின்னு, இந்த குவாலிஃபைடு அப்ளிகண்ட் நீங்கள் தான் அப்படின்னு, தகுதி வாய்ந்த மனுதாரர் நான் தான் அப்படின்றதுக்கு உங்களுக்கு சொத்து எப்படி வந்தது அப்படின்ற அந்த முறையை நீங்கள் எழுதணும்.
சொத்து எப்படி வந்தது அப்படின்ற முறையானது, நான் எங்கள் ஆதியில் 56ல் நாங்கள் வாங்கினோம், 70ல் எங்கள் இன்னொருத்தர் வாங்கினார், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் தாத்தா வச்சுருந்தாரு, நாங்கள் பாகப்பிரிவினை நடத்தினோம், அதுக்கப்புறம் டி ஷெட்யூலாக எனக்கு கிடச்சிச்சு, அப்புறம் UDR நடந்தது, அதில் எங்கள் பேரை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வரலாறை முதல்ல எழுதிட்டு UDRல விட்டுட்டாங்க அந்த பிரச்சனையை தனியாக பிரச்சனையை எழுதணும். பிரச்சனையை எழுதிட்டு நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யோசிக்கணும். நம்பர் 1, இது வந்து ஜமீன் கிராமமா இனாம் கிராமமா, இங்கே UDR நடந்திருக்கா நடக்கலையா, இங்கே ஆப்பதிவேடு புலப்படம் எல்லாமே 85ல் தான் உருவாக்கியிருக்காங்களா, அல்ல அதற்கு முன்னாடி உருவாக்குனாங்களா, அல்ல அதற்கு பின்னாடி உருவாக்குனாங்களா, அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இன்புட் எடுக்கணும். எடுத்துட்டு தான் நீங்கள் மேல்முறையீடு செய்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். ஏன்னா இல்லாட்டி அது தடை வந்துடும். சார் இது உங்கள் UDR நடக்கலை, இது விசாரிக்கணும்னு தடை வந்துடும். அப்போ அதை பார்த்துட்டு அதன் அடிப்படையில் என்ன நடந்திருக்குன்னு யூகிக்கணும். அளவு பிழை நடந்தால் அளவு பிழையை தெளிவாக எந்த இடத்துல அளவு பிழை, எந்த மூலையில் அளவு பிழை, வடிவத்தில் பிழை, அது போன்ற கணக்கீடுகளில் பிழையெல்லாம் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணி தயாரித்து சும்மா சிம்பிளாக போய் மேலோட்டமாக கொடுத்துடக்கூடாது சார் அளவு பிழைன்ட்டு. அதை வந்து டெரிவ் பண்ணணும். அதை டெரிவ் பண்ணி அந்த விளக்கமாக அதை சொல்லணும். அதாவது நீங்கள் என்ன குறை சொல்கிறீங்களோ அதை நிரூபிக்கின்ற பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து உங்ககிட்ட இருக்குது. அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃபுக்கான ஆவணங்களை நீங்கள் தயாரித்து கொடுக்கணும். அப்போ முதல்ல உங்களுடைய ஒரு வழக்கு போல் மனுதாரர் எதிர் மனுதாரர்னு லிஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து லோக்கல் ஸ்டாண்டிங், உங்களுக்கு சொத்து எப்படி வந்ததுன்னு எடுக்கணும். நீங்கள் தகுதி வாய்ந்த மனுதாரர்னு அதில் சொல்லணும். அப்புறம் வழக்கின் மூலத்தை சொல்லணும், பிரச்சனையை சொல்லணும். அந்த பிரச்சனையை நீங்கள் டெரிவ் பண்ணணும். அதுக்கு தான சான்றாவணங்களை நீங்கள் இணைக்கணும் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் கேட்கணும். இந்த இப்படி மனு தயாரிப்பது இல்லை. ஒரு உக்காந்து பொறுமையாக ஆய்வு செய்து ஆவணப்படுத்தி செய்கின்ற மனுக்கள் வேலை தானாக நடக்குது, புரியுது. அப்போ வந்து விரைவாக பரிகாரம் நீங்கள் தேடுறாங்க. இப்போ UDRக்கு முன்னாடி அரசு ஒப்படை பட்டா கொடுத்துருது. UDRக்கு முன்னாடி அரசு இலவச பட்டா ஒப்படை பட்டா கொடுத்துருது. ஆனால் UDRல புறம்போக்குன்னு போட்டு போயிடுது. UDRல புறம்போக்குன்னு போட்டு போயிடுது. UDRல அங்கே நீர்நிலையே இல்லை, ஓடைன்னு போட்டு போயிடுது. UDRல அங்கே வந்து ஃபாரஸ்டே இல்லை, ஃபாரஸ்ட்னு போட்டு போயிடுது. இப்படிலாம் போட்டு போயிட்டாங்கன்னா அந்த பிழை ஏன் அவங்க அந்த டைமில் நான் சொன்ன மாதிரி இந்த சர்வே எப்படி நடந்தது, எப்படி வந்து அலிமுத்து பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க, அந்த டைமில் எதை பார்த்து எதை எழுதியிருக்காங்க, பழைய ரெக்கார்டை அப்படியே காப்பி பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். சில ஊர்லலாம் நான் போய் பார்க்குறேன், RSLRல என்ன இருக்கோ அது அப்படியே UDRல இருக்குது. அப்போ எதையுமே மாற்றலை, என்னது எதையுமே மாற்றலை, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கரண்ட்டில் இருந்த அப்டேட்டை சொல்லலை.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாட்டர் லைன் போகும், வாட்டர் லைனை காட்டியிருக்க மாட்டாங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் அதாவது பிரச்சனையோட வழக்கின் மூலம் பிரச்சனையோட மூலத்தை கண்டுபிடிச்சிட்டு, காஸ் ஆஃப் ஆக்ஷன்னு பேர் அதுக்கு பேர், வழக்கினுடைய மூலத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த வழக்கினுடைய மூலம் எப்படி வந்ததுன்னு டெரிவ் பண்ணாமல் நீங்கள் ஒரு மனுவை அனுப்புனீங்கன்னா அந்த மனு சரியாக உங்களுக்கு விசாரித்து தீர்ப்பு தரப்பட மாட்டாது. அதாவது தீர்ப்பு தரணும்னு நினச்சி உங்களுக்காக நேரம் செலவழித்து அவர்கள் அந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க அப்படி என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இதை யாராவது அப்படியே ரிவ்யூ பண்ணுங்கள். நான் சின்ன வாட்டர் பிரேக் எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்து மனுக்களுடைய முறைகளை நம்ம பார்ப்போம். யாராவது ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. நானே கூப்பிட்டுங்களா?